அவன் யாரும் பாதி.
Mr.Manpulu நேயர்களுக்கு அன்பார்ந்த இனிய காலை வணக்கங்க. ஏன் நான் காலை வணக்கம்னு சொல்லி சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம இனிப்பான செய்தியை தான் பார்க்க போறோம். ஆமாங்க, நம்ம வீட்டுல வந்து அன்றாடம் யூஸ் பண்ண மாட்டீங்க. நம்ம வந்து வெல்லம் அதெல்லாம் வந்து செய்வாங்க இல்லைங்களா, அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம்.
சொல்றேன் அப்படி.
விவசாயிங்க வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை சக்கரைன்னே சொல்லுவாங்க. அந்த வெள்ளை சக்கரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க பாருங்க, அங்க வந்து எனக்கு அப்படியே காட்டுப்பா, அப்படியே அந்த பக்கம். இப்போ வந்து என்னன்னா, இப்ப பாத்தீங்க இல்லைங்களா, இதுதாங்க ப்ராசஸ். லோடு வந்து வெளியில இருந்து வருவாங்க, உள்ளேயும் வந்து எடுத்து வருவாங்க. எடுத்து வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய வந்து பாத்தீங்கன்னா எடுத்து அந்த மிஷின்ல போடுறாங்க. மிஷின்ல இருக்கிற சக்கெல்லாம் வந்து ஒரு பக்கம் தள்ளிட்டு போகுது. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அதுல வர லிக்யூட், அதாவது கரும்பு சாறு வந்து பாத்தீங்கன்னா பைப் வழியே வந்து அது பின்னாடி நீங்க பேக்ரவுண்ட்ல பாப்பீங்க. அந்த பைப் வழியில வந்து ஒரு டேங்க்ல போயிட்டு டேங்க்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த கொப்பரைக்கு வந்து வந்து சேருதுங்க. நம்ம வந்து டைரக்டா வந்து விஷயத்துக்கு போயிடலாம். நம்ம அதிகமா பேச வேணாம், அதிகமா பேச வேணாம். நம்ம அண்ணன் போயிடலாம். ஆனா வணக்கம். ஆனா உங்க பேர் என்ன?
வணக்கம். ராஜா.
ராஜா. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த தொழில் வந்து எத்தனை வருஷமா நடந்துட்டு இருக்கு?
இந்த தொழில் வந்து இப்போ ஒரு 20-25 வருஷமா நடக்குது.
20-25 வருஷமா நடக்குது. சரி, ஓகேண்ணா. ஆனா எனக்கு பெரும்பாலும் வந்து நம்ம விவசாய சேனல் Mr.Manpulu வந்து சேனல் நம்ம எடுக்கும் போது ஒவ்வொரு விஷயமும் நம்ம மக்களுக்கு வந்து செய்யணும்.
ம்.
நம்ம மக்கள் நம்மளோட விவசாயிகளை வந்து கொஞ்சம் தன்னம்பிக்கையா வந்து மதிப்பு கூட்டு அவங்கள வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்றதுனாலதான் நான் மண்புழுவுக்கு வந்து Mr.Manpuluன்னு சொல்லி ஒரு சேனல் நடத்திட்டு இருக்கேன்.
ஆ, சரி.
சரிங்களா? அதாவது வந்து நான் பார்த்துட்டு போகும்போது வரும்போது நம்ம இந்த வீடியோ நம்ம பண்ணவே இல்லையே, நம்ம அன்றாட யூஸ் பண்ற வந்து வெள்ளத்தை வந்து நம்ம வீடியோ எடுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம தோணி அதுக்கப்புறம் தான் வந்து எடுக்க ஆரம்பிக்கிறேன்.
ஆ.
ஆனா இப்ப என்னன்னா பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து எவ்வளவு டைமிங் என்ன ஏது, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா லோடு எங்க இருந்து எடுத்துட்டு வருவீங்க, உங்களுக்கு லோடு வந்து வருஷம் ஃபுல்லா கிடைக்குமா, இது வந்து ஆஃப் பண்றக்கூடிய விஷயமும் இருக்குதா, இல்ல வந்து குறிப்பிட்ட ஒரு இவ்வளவுதான் நாங்க டன் எடுத்து இவ்வளவுதான் வெள்ளம் நாங்க செய்வோங்க, இவ்வளவுதான் வந்து நாங்க லோடு பேக்கேஜ், இத்தனை மாசம் வந்து சீசன் இது, அதுக்கப்புறம் மாசம் ஆனா வந்து சீசன் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயம் இருக்குல்ல, அது ஃபுல் டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
ம். இருக்கு இருக்கு இருக்கு. ஆ சரி.
அப்படியே சொல்லுங்கண்ணா.
இது வந்து கரும்புங்க வந்து கம்பைநல்லூர் அரூர் லைனு, இந்த லைன் தருமபுரி மாவட்டம் அரூர் லைனு, மொரப்பூர் லைன்ல இருந்து வருதுங்க.
ம். நம்ம தருமபுரி மாவட்டத்துல கிடைக்குது. சரிண்ணா சரிண்ணா.
அது வந்து நம்ம டெய்லியும் லோடு வருது, டெய்லி வருது.
டெய்லி லோடு.
நாம் பார்த்து ஒரு நாள் ரெண்டு நாள் நிறுத்தினாலும் நிறுத்தலாம்.
ஓ சரிண்ணா.
இது ஒன்றும் கண்டினியூ இதெல்லாம் இல்லை. 6 மாதம் சீசன்லாம் கிடையாது, இது எப்படினாலும் ஓட்டலாம்.
ம் ம் எப்ப வேணாலும் ஓட்டலாம். அந்த
இது வந்து மில்லுக்கு ஓட்டுறவங்க வந்து அவங்க 6 மாதம் சீசன் ஓட்டுவாங்க, 6 மாசம் நிறுத்திடுவாங்க.
அதாவது அண்ணன் வந்து மில்லுக்குன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகும். மில்லுனா வந்து இந்த மாதிரி இருக்கிற மில்லு இல்ல, சுகர் மில் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் மில்லுக்கு வந்து 6 மாசத்துக்கு மட்டும் தான் ஓட்டுவாங்க.
சுகர் மில்லு, கவர்மெண்ட் மில்லு. ஆமா, 6 மாசம் நிறுத்தி அவங்களுக்கு.
ஏன்னா 6 மாசம் மட்டும் தான் வேலை அவங்களுக்கு.
இது வந்து அப்படி இல்லை, இது வந்து கண்டினியூ அப்படி செய்யலாம்.
அந்த மாதிரி இருக்குது. நான் சொல்லுங்க அது. ம் சரிண்ணா.
ஞாயிற்றுக்கிழமைனா லீவ் விட்டுருவாங்க.
ஞாயிற்றுக்கிழமை லீவு, என்னமோ பண்ணுங்க, வீட்டுல போய் தூங்குங்க செய்யுங்கன்னு.
ஆமா, காலையில வந்து காலையில 8 மணிக்கெல்லாம் போயிடுவாங்க.
8 மணிக்கெல்லாம் போயிருவீங்க.
அந்த 8 மணிக்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை போயிடுவாங்க. திரும்ப அதே திங்கக்கிழமை வந்து காலையில வேலை தொடங்கிக்குவாங்க.
ஆனா இப்ப எனக்கு ஒரு டவுட்டு, காலையில 8 மணிக்கு போறேன், காலையில 8 மணிக்கு போறேன்றீங்க.
ம்.
அப்ப நீங்க எத்தனை மணில இருந்து வேலை செய்வீங்க?
2 மணிக்கு, நைட் 2 மணி.
விடிகாலைல, அதாவது அதிகாலை 2 மணின்னு சொல்லணும், நைட்டு இல்ல இது.
அதுக்கான
அதிகாலை 2 மணில இருந்து வேலை செய்றீங்க.
அதேதான்.
சரி, நான் அதுல இருந்து பாத்தீங்கன்னா எத்தனை நாள் கொப்பரை ரெடி பண்ணுவீங்க ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு 5 கொப்பரை, 4 கொப்பரை.
5 கொப்பரை 4 கொப்பரை.
ஆமா,
சரிண்ணா. ஆனா இப்ப கரும்பு எட்டு வந்து இது பண்றது, அந்த பாவு ஓட்டுறது, அதெல்லாம் அவ்வளவு பிரச்சனை கிடையாதுன்னு சொல்றாங்க.
எல்லாம்
ஆனா இங்க அந்த ஹீட்ல வந்து நிச்சுக்கிட்டு அந்த
வீட்டுல இருந்து நம்ம அந்த பால் அதுல இருந்து விடுறோம் இல்லையா, தொட்டில இருந்து 2 மணி நேரம், 2 மணி நேரம் கொதிச்சு இல்ல இப்ப அவள்தான் விட்டுருவோங்க.
ஆமா ஆமா 2 மணி நேரம் கிண்டிட்டே இருக்கணுமா?
திரும்ப கொதி விழுந்து இறங்கும், சலைங்கொதி விழும், கொதி விழும், கொதி விழுந்து நம்ம வீட்டுல எப்படி பால் கொதிக்கிறது பால் காய்க்கிறோம் சாப்பிட்றதுக்கு, அந்த மாதிரி அது கொதி வந்துச்சுன்னா அப்படியே
அந்த பால்ல பொங்கி வர மாதிரி. சரிண்ணா. ஆமா ஆமா. இப்போ பால் கொதி வருமா நம்ம லைட்ல வைப்புங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா கிண்டி விடுறீங்க.
இதை அப்படியே எரியும்.
சரிண்ணா.
அப்படியே கொதி விழுந்து இறங்க இறங்க நம்ம எண்ணெய் விடுவோங்க. எண்ணெய் விட்டா சல சலன்னு கீழே இறங்கிடும்.
ஓ, அது ஃபுல்லா இதாயிரும்.
ஃபுல்லாவே இக்கல் டை ஆகி இறங்கிடும்.
சரிண்ணா.
டை ஆகி இறங்கிடுச்சுன்னா இப்ப பாரு, இப்ப ஆத்துறாங்க பத்தியா, இது மாதிரி போட்டு ஆத்தினா தான் தீயாம வரும்.
ஆமா. ஓ, இதுலயுமே வந்து தீஞ்சு வேற போயிருங்களா?
ஆமா, இது ஆத்தா முட்டணுமா தீஞ்சு போயிடும்.
ஓஹோ, பாருங்க, நீங்க வந்து வெள்ளத்தை எடுக்கிறீங்க செய்றீங்க, நசுக்கி நம்ம எல்லாம் வந்து பலகாரம் அந்த மாதிரிலாம் செய்யறோம் பண்றோம்.
ம்.
இதுல வந்து இவ்வளவு ஒரு இதுக்குது. நீங்க வந்து மத்த விஷயம் தீயில எது வச்சாலும் கருகிரும், தண்ணியா வச்சாலும் கருகிறோம், இதே வச்சாலும் கருகிறோம்.
ஆமா, அதே மாதிரி தான். இப்ப நான் வீட்டுல எப்படி எண்ணெய் விட்டுருந்தீங்கன்னா அப்படியே கரிக்கிறது, அதே மாதிரி தான் இதுதான்.
ஆமாண்ணா. அப்ப 2 மணி நேரம் நம்ம வந்து கூடியதான் இருக்கணும்,
கூட நம்ம எட்ட இருக்கலாம், அந்த டைம் ஆனா வந்துடணும், இங்க வந்துடணும்.
வந்துடணும். ஆனா இப்ப நான் ஒரு விஷயத்த வந்து பார்த்தேன்.
ம்.
நீங்க கிண்டிட்டே இருக்கும்போது அண்ணன் பக்கத்துல வந்து உள்ள செக்கெல்லாம் தள்ளிட்டு இருந்தாரு.
ஆமா,
அது மிதமான ஹீட்ல வந்து நீங்க கொண்டு போவீங்களா, இல்ல வந்து அதிகமா வேணும்னு சொல்லி அடிக்கடி மாத்தின்னு கிடைப்பீங்களா? அதிகமா இது போடுவீங்களா செக்க?
அதிகமா அப்படியே செக்க தள்ள சொல்லுவாங்க.
அதிகமான செக்க தள்ள சொல்லுவீங்க.
இப்பதான் அதிகமா தள்ளுவாங்க.
ஆனா இப்ப நீங்க வந்து அந்த பாவு எட்டுன்னு வரீங்க, அதை ஃபுல்லா ரெடி பண்றீங்க, ரைட்டு. அங்க வந்து ஆளுங்க வந்து இருந்துட்டே வந்து உள்ள தள்ளிட்டே இருக்காங்க, செய்றாங்க.
ஆமா, செக்க தள்ளிட்டே இருக்கிறாங்க.
சரி, இப்போ வந்து இது ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிட்டுக்கு அப்புறம் இங்க வந்து ஊத்துறீங்க.
ஆமா,
ஊத்தும் போது வந்து எத்தனை ஆள் வந்து தேவை? இல்ல மொண்டு மொண்டு பக்கெட்ல ஊத்துற மாதிரி ஊத்துவீங்களா?
இல்ல அப்படியே கொப்பரை ரோப்ல சுத்துறாங்க.
ஓ, ரோப்பு, இந்த ரோப்பு.
ஆமா, ஒரு ஆள் போட்டு அப்படியே ஏன்ல சுத்தினா அப்படியே ரோப்பு வந்து கொப்பரை சாஞ்சிக்குது.
அந்த ரோப் அப்படியே காட்டுப்பா. இல்ல அதை காட்டு.
அதான் அந்த இதுல வந்து அப்படியே இது பண்ணா அந்த கொப்பரை அப்படியே இழுத்துன்னு வந்துடும்.
அப்படியே எழுந்துக்குது.
ஓ, அதுல ஜாயிண்ட் போட்டிருக்கீங்க.
ஆமா, ரோப்பு. இப்ப கிணத்துல எப்படி கிரீன் மண் எழுறாங்க பார்த்தியா, அதே மாதிரி இது சுத்தணும்னா அப்படியே மேலே கலந்துக்குது.
சரிண்ணா சரிண்ணா. ஆமா ஆமா. ஓஹோ, சரிண்ணா. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேசிருக்கும் போது அந்த பதம் வந்து ஆறி போயிருன்னு சொல்லிட்டு நம்ம உள்ள வந்துட்டுங்க.
ம்.
இப்போ என்னன்னா இப்போ இது வந்து எப்படி நீங்க பார்த்து பதமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுவீங்க இதை?
தொலைவினே இருக்கிறோங்க.
ஆமாண்ணா.
தொலைவினருக்குள்ள விரல விரல் விட்டு எடுத்து தண்ணியில வைக்கிறேங்க. கையை எடுத்து தண்ணியில இப்படி அழைக்கிறேங்க.
ஓ, அதுல இருந்து லைட்டா எடுத்து, ஆ, ஓ, அது எடுத்து வச்சு தண்ணியில அழைக்கணும்.
ஆமா, அழைச்சிட்டுங்கன்னா அது இலசா இருக்க உருண்டையா வரும்.
சரிண்ணா. ஓ, அதுல அந்த திப்பு திப்பா.
உருண்டையா புடிச்சி, ஆமா, உருண்டையா புடிச்சிங்கன்னா அப்படியே இலசா இருந்துச்சுன்னா உண்டை வராது.
ஆ,
கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா உண்டே நம்ம கோலி மாதிரி வரும். அதுல நம்ம டெம்பரு இலசான்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோங்க.
ஓ, அதுலயே நீங்க பண்ணிக்கிறீங்க. சப்போஸ் இலசுனா அதை திருப்பி வந்து ஒதுக்கி வைப்பீங்க.
ஆமா, அது என்ன கொஞ்சம் நேரம் விடுறேங்க.
கொஞ்ச நேரம் விடுறீங்க.
ஆமா, ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் விடுறேங்க.
சரி, ரைட்ண்ணா. ம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா அக்கா வந்து கிண்டி கிண்டி விட்டாங்க. இது கிண்டி விட்ட காரணம் என்னன்னா,
அது கிளாரி விட்டாதான் ஆறு ஆறு கெட்.
அதாவது இதுல ஊத்தி அதுக்கப்புறம் வந்து இல்ல கொஞ்ச நேரம் விட்டு அதுக்கப்புறம் கிளாரி விடணும்.
ஆமா, கிளாரி கிளாரி விட்டாதான் அது ஆற ஆற வந்தாதான் கெட்டியா வரும்.
ஓ, அந்த பதம்.
சூடு. ஆமா.
இப்ப நீங்க பிடிக்கிறது வந்து அந்த பதம் தானா?
ஆ
சரி, இப்ப இது கிளாரி கிளாரி விட்டீங்க, திருப்பி திருப்பி விட்டீங்க, அது ஆறிடுச்சு.
ஆ,
இப்போ வந்து இப்ப நீங்க இறக்கும் போது கொல கொலன்னு மாதிரி தானே இருக்குது.
இது ஆறிக்கும்.
ஓ, அப்படியே அந்த கல்லு மாதிரி ஆயிரும்.
அப்படியே இப்ப நம்ம புடிச்சு வச்சிருங்க.
ஆ,
இது 1 மணி நேரம் இங்கேயே இருக்கும்.
ஒரே தாள் அப்படியே இருக்கும்.
ஆமா, 1 மணி நேரம் கழிச்சு ஆறிடுச்சுன்னா உள்ள தூக்கி அடிக்கிறேங்க.
சரி, உள்ள லாட்டுக்கு போயிடும் உள்ள.
லாட்டுக்கு போயிருது.
சரி, ஓகேண்ணா.
ம்.
ஆனா இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆர்டரும் பண்றேன்னு சொல்லி சொன்னீங்க இல்லைங்களா?
ஆமா,
இப்போ எப்படி நான் அதை ஆர்டர்னா எப்படி நான் பண்ணி தரீங்க?
ஆர்டர் வந்து இப்போ நீங்க இதை கேட்குறீங்கன்னு வச்சுக்க, எங்களுக்கு இவ்வளோ 500 கிலோ வேணும், 1000 கிலோ ஒரு டன் வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி 1 கிலோ சைஸா 2 கிலோ சைஸான்ட்டு ஓட்டி போய் கொடுத்துட்றேங்க.
ம் ம். ஓ, அது வந்து எடை வச்சே பண்ணி கொடுத்துறீங்க, 1 கிலோவோ 2 கிலோவான்னு சொல்லிட்டு.
ஆ, ஆ,
சரி, ஓகே. நான் அது வந்து இப்போ ஆர்டர் கொடுத்தேன்னா இப்போ எத்தனை நாள்ல நீங்க பண்ணி கொடுப்பீங்க? அது
இப்போ நேற்று சொன்னாங்கன்னா 2 நாள்.
2 நாள் டைம் ஆகும்.
2 நாள்
இப்போ அதிகபட்சம் எத்தனை நாள் டன்னு நீங்க பண்ணி கொடுத்துருக்கீங்க?
வந்து அவங்க 2 டன் எடுத்துட்டு இருக்கிறாங்க, 1 டன் எடுத்துட்டு இருக்கிறாங்க.
2 டன்னு 1 டன்னு.
ஆ
சரி, ஓகேண்ணா. இப்போ உங்க நம்பரை வந்து அண்ணன் நம்பரை வந்து நான் கீழே சைடில் போடுவேன்னா, சப்போஸ் ஆர்டர் நம்ம சேனல் மூலியமா கிடைக்கிறது நிறையவே வாய்ப்பு இருக்கு.
ஆ ம்
ஏன்னா நிறைய பேர் நம்ம சேனல்ல இருந்து பண்ணிட்டு இருக்காங்க விவசாயிங்க.
ம்
நீங்க மதிப்பு கூட்டி தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்.
பால்ல இருந்து வெள்ளம் எடுத்து நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க மதிப்பு கூட்டி.
ஆமா ஆமா. ம்
கண்டிப்பா வந்து நம்மளோட சேனல்ல வந்து அண்ணனோட நம்பர் வாங்கிட்டு போறோம். அண்ணனோட நம்பர் வந்து கீழே நான் வந்து போடுறேன்.
ம்.
சரிங்களா? கண்டிப்பா ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க. சரிங்களா? அவங்க ஆர்டர் வந்து நிறைய கொடுக்கறதுக்கு வந்து வாய்ப்பு அதிகமாவே இருக்கு.
சரி சரி.
நம்ம ஏன்னா நம்ம சேனல்ல வந்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா முக்கால்வாசி வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகளும், என்ன மாதிரி படிச்ச பசங்களும், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கிறவங்க வந்து இந்த தாய்மார்கள் இருக்காங்க இல்லையா, வீட்டுல இருக்க பெண்மணிகளும் நிறைய பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம். ஆமா.
ஏன்னா நம்மளுக்கு என்ன தொழில் பண்ணலாமா வேணாவா, எதனா ஒண்ணு முயற்சி பண்ணலாமே செய்யலாமேன்னு சொல்லிட்டு ஒரு இங்க ஆர்வத்துலையும் இருக்காங்க, முயற்சியும் செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆ ஆ. சரி
அதனால வந்து நம்மளோட இது போயிட்டு இருக்குண்ணா.
சரி, இந்த கிரசர்காருக்குன்னு வேற தொழில் எதனா தொடங்குமா அப்படின்னு எதனா பாருங்க.
கிறிஸ்தர்காருக்கு என்னென்ன தொழில் வேணும், என்னால நம்மளோட சேனல்ல முடிஞ்சுன்னா நான் பண்ணி கொடுக்குறேன்.
இன்னும் இதோட எதனா பெரிய தொழில் எதனா ஆரம்பிக்கலாமா?
இதோட ஆரம்பிக்கலான்ற மாதிரி தொழில் வேணுங்களா? இப்ப இதே நல்ல தொழில் தானா?
அப்படின்னு இது
ஏன்னா ஒண்ணு உங்களுக்கு வேலை வந்து 2 நாள் 3 நாள் கிடைக்காது, அப்படித்தானே?
இது வந்து வேலை வந்து இது தூக்கம் கட்டு செய்யணும்.
சரி.
தூக்கம் கெடாம செய்யற மாதிரி எதனாப்பா?
ஆனா இப்ப நீங்க சொல்றது தப்பா எடுத்துக்க வேணாம்.
இல்ல இல்ல சொல்லுங்க.
விவசாயிங்க வந்து விவசாயம் பண்ணா மட்டும் தான் மத்தவங்களுக்கு சோறு. ஆனா மத்தவங்க மதிக்கிறாங்களா நம்மள?
ஆமா.
விவசாயிகளை மதிக்கிறது இல்ல தானே?
இல்ல போடா, விவசாயம்னா அது ஏதோ ஒரு கேவலமா நினைக்கிறாங்க.
அதேதான்.
ஆ.
இப்ப இனிமேல் வந்து அதாவது நினைக்கிறாங்களோ மதிக்கிறாங்களோ இல்லையா அது வேற.
ம். விவசாயத்துல இல்லாத வந்து எதுவுமே பழைக்க முடியாது.
உண்மை தானே. நான் தான் ஒரே வாரத்துல முடிச்சிட்டேன்.
ஆமா. ஆ.
நீங்க வந்து விவசாயம் பண்ணாதான் மத்தவங்களுக்கு சோறு.
சோறு அதில் தான்.
அதே மாதிரி இந்த இனிப்பு ஐட்டங்களும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கஷ்டப்பட்டதுனாலதான் வந்து மக்களுக்கு சேருது.
இப்ப நமக்கு சோறு எதுல வருது? விவசாயத்துல தானே விளைஞ்சு வருது.
ஆமா ஆமா.
அதேதான்.
சரிண்ணா, ஓகேண்ணா.
ஆமா.
ஆனா இப்ப வேற எந்த ஒரு விஷயம் இல்லைன்னா, இப்ப எனக்கு வந்து காமிச்சிட்டீங்க.
ஆ.
இப்ப வந்து அந்த கொப்பரையை வந்து இதுல வந்து காலியாகிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணி அந்த வீடியோ வந்து எடுத்துட்டு போலான்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.
ம்.
ஏன்னா அந்த கொப்பரை பக்கத்துல பின்னாடி ஓடிட்டு இருக்கு இல்லைங்களா, அதை திருப்பி வந்து நான் எடுத்து வர முடியாது.
ஆ. ஆமா.
இதுக்கோசமே நம்ம தனியா பண்ண முடியாது.
ஆ.
அதனால வந்து அதுவும் மக்களை காட்டலாம்.
சரி.
ஆனா இன்னொரு நான் கேள்வி வந்து என்னன்னா,
ஓ, சாய்க்குள்ள பார்க்கணுமா? அப்பனா நீங்க இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும்.
சாய்க்குள்ள வந்து ஒரு நம்ம வீடியோ எடுத்துக்கலாம். இல்ல நான் பாத்துக்கிறேன், அது நான் பொறுமையா பார்த்து எடுத்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி.
ஏன்னா நம்மள விவசாயிகள் வந்து நம்ம மதிப்பு கூட்டி நான் பண்ணணும் அப்படின்னா இதெல்லாம் நான் பண்ணிதான் ஆகணும்.
ம்.
பண்ணிக்கலாம், நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி.
ஆனா இப்ப இது ஒவ்வொரு உருண்டை பண்றீங்க இல்லையா, வெயிட் வைக்க மாட்டேங்கிறீங்க இல்லையா?
ஆமா. வெயிட் இதுக்கு வெயிட் இல்லை வைக்கிறதுல.
இப்ப நீங்க ஒரு கை வச்சு அகலம் வச்சு நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ.
அந்த கையை வச்சு பண்ணும்போது வந்து முன்ன பின்ன கூடியதெல்லாம் போகும் தானே,
ஆமா, ஒரு 50 கிராம் 100 கிராம் என்ன பண்ண இருக்கலாம்.
100 கிராம் போகும்.
ஆ.
ஆனா வந்து மக்களுக்கு வந்து என்ன சொல்றாங்க,
நமக்கு வந்து ஒட்டுக்கா எத்தனை எடை போடுறோங்க. நம்ம ஒவ்வொரு இதை உருண்டை வந்து நம்ம எடை போட்டு கொடுக்கறதில்ல இது.
ஆனா நம்ம மக்கள் வந்து என்ன பண்றாங்க, நம்ம கிட்ட தான் பேரமே பேசுவாங்க.
ஆமாம்.
கரெக்டுங்களா? நம்ம ஆளுங்கிட்ட மட்டும் தான், விவசாயிங்கிட்ட மட்டும் தான் பேரம் பேச முடியும். இதே பெரிய பெரிய கம்பெனிக்காரங்க வந்து உள்ள போயிட்டு அந்த உதாரணத்துக்கு அந்த ஸ்டோர்ல வச்சு இது பண்றாங்களே, பார்ப்பா பில்லு பார்ப்பா டொங்கின்னு ஒரு சவுண்ட் வருது, அடிக்கிறாங்க, திருப்பி வந்து பணம் கொடுத்துட்டு போயினே இருக்கிறாங்க.
ஆ. ஆமா. ம். ஆ.
இதே வந்து நம்ம ஆளுங்க வெளியே வந்து காய்கறியோ இல்லை வந்து இந்த மாதிரி வெல்லமோ ஏதோ ஒண்ணு நம்மளோட சொந்த தயாரிப்பு நம்ம விவசாயிகள் வந்து எதுவுமே கொடுத்தா என்ன பண்றாங்க, டக்கு டக்குன்னு வந்து க்ளோஸ் பண்ணி விட்டு போற மாதிரி வந்து ஏப்பா 100 ரூபா சொன்னா 50 ரூபாய்க்கு கேட்கறது 20 ரூபாய்க்கெல்லாம் கேட்டுக்கிறாங்க.
இல்ல.
நான் பாத்துருக்கேன்.
ஆ ஆ, இருக்குது இருக்குது.
100 ரூபா பொருள் 20 ரூபாய்க்கு கேட்கறாங்க. நம்ம ஆளுங்க என்ன பண்றாங்க, கொத்தமல்லி கருவேப்பிலை எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி வந்து நம்ம ஆளுங்க கொடுத்துட்றாங்க. என்ன பண்றது, நம்ம கிட்ட கேட்கறாங்களே அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ.
ஆனா இப்ப இந்த இது வந்து ஊத்துறீங்க இல்லையா, அந்த பாவு, இந்த பாவு ஊத்தும் போது வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு நேரம் இருக்கணும்?
பாவு. ஆ.
இதே மாதிரி இதே 2 மணி நேரம் இங்கேயும் இருக்கணுமா?
இல்ல, அது என்ன ஒரு கால் மணி நேரத்துல ஆறிடுது.
ம், கால் மணி நேரத்துல ஆறிடும்.
கால் மணி நேரத்துல ஆறுச்சுன்னா எடுத்து நிறையிடுறங்க. தொலைவிட்டு இதுல தொலைவிட்டு எடுத்துடுறேங்க.
ஓகேண்ணா,
ஆறு ஆறு அப்படியே பீஞ்சு வரும், கெட்டி ஆகி வரும்.
சரிண்ணா.
கெட்டியாக நம்ம கிளறி விட்டோம்னா அப்படியே கெட்டியாகவும் சேர்த்திடுறேங்க.
ஓ, அப்படியே அதான் முன்ன பண்ண மாதிரி அந்த ப்ராசஸ் தள்ளி தள்ளி விட்டுன்னு கிடப்பீங்க.
ஆமா,
ஆனா அது ஊத்தி கால் மணி நேரத்துல இருந்தா போதும்.
கால் மணி நேரம், கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஆயிடும்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. ஆனா நம்ம வெள்ளை மாட்டிக்கு என்னென்ன பேரு? நம்ம இங்க
இது ஆலை, கிரசர் ஆலை.
கிசர் ஆலை இல்ல பேருன்னு ஒண்ணு வச்சிருப்பீங்க இல்லையா? இந்த கிசருக்கு போப்பா அவங்க பேர் சொல்லி போவாங்கன்னு சொல்லி சொல்லுவீங்களா?
பேர் அதெல்லாம் வந்து இந்த மாதிரி இந்த கிரசர் ஓனர் பேர் சகாதேவன்.
சகாதேவன்.
ஆமா,
இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது, நம்ம வீடியோல வந்து பேசிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஓனர் அண்ணன் வந்து யாருன்னா சகாதேவன் அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா அது பாத்தீங்கன்னா சகாதேவன் கிசர்னு சொல்லி சொன்னா எல்லாத்துக்குமே தெரியுங்க.
சகாதேவன்.
கீழே நான் நம்பர் கொடுக்குறேன், சரியா? ஆனா இவ்வளவு நேரம் வந்து உங்களோட வேலையை வந்து கொஞ்சம் கொஞ்சமா நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டு தான் நினைக்கிறேன்.
ம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
<laughs> நம்ம விவசாயிங்கிட்ட பிடிச்ச விஷயமே இதுதாங்க.
ம்,
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, பாப்பா உட்காந்து சாப்பிட்டு போப்பான்ற மாதிரி தான் நம்ம விவசாயிங்க என்னைக்குமே சொல்லுவாங்க.
ஆ, ஆமா.
தெரிஞ்சுன்னா பதில் சொல்றேங்க.
சரிண்ணா சரிண்ணா.
இது ஆனா இந்த டைம் வந்து பேசினா நம்ம அது வேலையும் செய்யறோங்க, அங்க பேசினே இருக்கிறோங்க.
அதனால எந்த டிஸ்டர்பும் இல்ல.
அது எந்த டிஸ்டர்ப் இல்லை.
ஓகே, நம்ம விவசாயிங்க பாருங்க, இதுதாங்க ஒரு ஒரு சொல்லுனா இதுதான், வாங்க எப்ப வேணா வாங்க வந்து சாப்பிட்டு போங்கன்ற மாதிரி தான்.
ம்
அதனால வந்து நம்ம விவசாயிகளை வந்து மதிக்கணுங்க. மறக்காம வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. ஆனா எவ்வளவு நாள் நம்மளுக்கு வந்து எல்லாமே வந்து ஒவ்வொரு விஷயமும் சொல்லி கொடுத்துருக்கீங்க. ஏன்னா வந்து என்ன மாதிரி படிச்சவன் படிக்காதவங்க நிறைய பேர் வந்து இது ஓ இந்த நம்ம செய்யலாமா, நம்ம ஒரு தொழில் வந்து கொடுக்கலாமா, அப்ப வந்து கிசர்ல வேலை செய்யறவங்க வந்து முழு நேரமும் வேலை இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் யோசிப்பாங்க.
ம், ஆமா. ம், ஆ,
யோசிச்சு எதனா எங்ககிட்ட வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி கிசர்ல ஒர்க் பண்றவங்க தனியா உங்ககிட்ட வந்து வேற என்ன ஒர்க் இருந்தாலும் சொல்லுங்க, நான் வந்து உங்ககிட்ட வந்து சேர்த்திடுறேன். சரிங்களா? Thank you, bye bye. ஆனா ரொம்ப வணக்கண்ணா, ரொம்ப வணக்கம்.
ரைட்.